கனவு உலகம், ஜிகுனா உலகம், மாய கண்ணாடி அப்படின்னு சொல்றது சினிமாவினுடைய இன்னொரு புனைப்பெயர். ஏன்னா வெளியிருந்து பார்க்கறதுக்கு இது வேற ஒரு உலகம், உள்ள வந்து பார்த்த பிறகுதான் தெரியும் ஐயையோ இது வந்து இன்னொரு உலகம் யான் அப்படி. குறிப்பா இந்த மாய கண்ணாடி ஜிகுனா உலகத்தில் அதிகம் பாதிக்கப்படுறது வந்து நடிகைகள், பெண்கள் அப்படின்னு இன்னைக்கு நிறைய அந்த இதெல்லாம் பேசுறாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் அது இது அதெல்லாம் தாண்டி அவர்களுடைய வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, அதுல புத்திசாலித்தனமா போறவங்க உண்டு, அதிர்ஷ்டத்துல சில பேர் இதுவானவங்க உண்டு, சில விஷயங்களை மாட்டிக்கிட்டு சில விஷயங்கள்ல இருந்து மீள முடியாமல் சிக்கிக்கிட்டவங்க நிறைய உண்டுங்க. வந்து அது தெரிய வெளியே தெரியாமல் போனவங்க உண்டு, தெரிஞ்சவங்க உண்டு. இந்த வீடியோவில் ரெண்டு நடிகைகள் பத்தி பேச போறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தமிழ் சினிமாவில் ஒரு நடிகையுடைய பட்ட பாடு, அவருடைய நிலைமை, இப்போ கரண்டா இன்றைக்கு நடந்த சம்பவம் அல்லது நேற்று நடந்த சம்பவம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடந்த ஒரு, அதுவும் வந்து ஒரு தமிழ் நடிகை, இவங்க நான் சொல்றது மேற்கு வங்காள நடிகை. வாங்க வீடியோக்குள்ள போகலாம் என்ன என்பதை. மேற்கு வங்காளம் பூர்மபத்தான் மாவட்டம் அமிலா பஜார் அப்படின்ற ஒரு பரபரப்பான அந்த பகுதி, மிகவும் பரபரப்பான பகுதி. அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்திருக்கிறாங்க, கூட்டம் இருந்துகிட்டே இருக்கிறாங்க. ஒரு கருப்பு சட்டை போட்டு ஒரு ஷார்ட்ஸ் போட்ட ஒரு நடுத்தர வயது பெண், ரொம்ப அழுக்குவோட தலையெல்லாம் ஒரு மாதிரி கலைஞ்சு போயிருக்கு, தலையெல்லாம் வந்து ஜடை பின் இருக்குது. நமக்கு தெரியல, தலை வராம விட்டா அப்படியே ஜடை போட்டுக்கும் தெரியுங்களா, என்ன என்ன வைக்கலன்னா. ஆனா அந்த ஹேர் ஸ்டைல் வந்து ரொம்ப நளினமா இருக்குது. வந்து ஜடை போட்டிருந்தாலும் அந்த ஹேர் ஸ்டைல் ரொம்ப நளினமா இருக்குது. அந்த பெண்ணே பாத்தீங்கன்னா ஒரு வேற ஒரு லுக்ல இருக்குது வந்து. ஆனா அந்த பெண் கிட்ட இருந்து ரொம்ப நாளா குளிக்கல, சாப்பிட்டதெல்லாம் மேல ஒழுகி போயிருக்குது, ஒரு சின்னதா மேல இருந்து ஒரு வாடை வருது. அந்த பெண் பெங்கால்ல ஏதோ திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்குது வந்து. அந்த பெண்ணோட கையில ஒரு பேனாவும் பேப்பரும் இருக்குது வந்து. இதை சில பேர் கடந்து போறாங்க, சில பேர் உற்று பார்க்கறாங்க, சில பேர் வந்து உச்சி கொட்டிட்டு போறாங்க. நடுத்தரமான பெண். இதை என்ன பண்றாங்க, ஒரு ரெண்டு மூணு இளைஞர்கள் வந்து தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டே வராங்க வந்து. அவங்களுக்கு ஏதோ ஒரு ஸ்ட்ரைக் ஆகுது என்னன்னு தெரியல வந்து. சில பேர் ஐயோ பாவம் அந்த பொண்ணு எங்க ராத்திரியில தங்க போகுது, என்ன ஆக போகுது தெரியுமே வந்து. இந்த உலகத்தில் சொல்லவே தேவையில்ல, அது அதை வேண்டாம் அதை அப்படி இருக்கிறாங்க. அந்த இளைஞர்கள் மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா அந்த ஏரியாவில் அவர்கள் வந்து ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனத்தில் இருக்கிறாங்க. அவங்க ஒன்றும் இதுவாக பண்ணல. சரி, இந்த பெண் வந்து நடிக்குதா, அந்த பெண் உண்மையான பெண்ணா, யார் இதுன்ட்டு அவங்க வந்து வாட்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. திரும்பவும் அதே பஜார், அதே இது இந்த அமிலா பஜார் அந்த ஏரியாவை சுற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. திரும்ப திரும்ப அந்த பெண் வந்து சொல்றது என்னன்னா, அந்த பெங்கால்ல சரியா புரியல, பெங்கால்ல சொல்றாங்க, கொஞ்சம் ஆங்கிலத்துல சொல்றாங்க. அப்ப பார்க்கும்போது இந்த பெண்ணுடைய லுக்கு பார்க்கும்போது ஒரு வித்தியாசமா இருக்குது. நீங்க தெரியும் இல்லைங்களா, நடிகைகள் வந்து நம்ம அவங்க அந்த மேக்கப் போட்டு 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 அதுக்கு பழகி அவர்களுக்கான ஒரு வாழ்க்கை, அவர்களுக்கான ஒரு லுக்கெல்லாம் வந்து வந்துருங்க வந்து. நான் திரும்ப சொல்றது தான் வந்து, நான் வந்து ஒரு பழம்பெரும் நடிகை. அவங்க வந்து ரொம்ப பெருங்குடி பக்கத்தில் ஒரு மோசமான நிலைமையில் இருந்த பொழுது நான் தான் ஒரு வார பத்திரிகையில் எழுதினப்போ ஸ்டில் ஃபோட்டோகிராஃபரை பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணாங்க, திடீர்னு போயிட்டு முகத்தை தொடச்சிட்டு ஐப்ரோ பென்சில் எடுத்து தன்னுடைய இது சரி பண்ணாங்க. வந்து ஒரு ஸ்டிக்கர் போட்டு எடுத்து வச்சாங்க. இதுதான் வந்து அந்த கேமராவை பார்த்த உடனே ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து அவங்க இருந்த கோலமே வேற வந்து. இப்போ அது மாதிரிதான் வந்து இந்த பெண்ணோட லுக் இதுவா இருக்குது. ஆனா மனநிலை சற்று பாதிக்கப்பட்டுள்ளது. திரும்ப திரும்ப சொல்ற அந்த விஷயம் வந்து மெதுவா சொல்றாங்க. இந்த இளைஞர்கள் கிட்ட போகும்போது விரட்டி அடிக்கிறாங்க. பெங்கால்ல போ போ போன்னு விரட்டி அடிக்கிறாங்க. இவங்களுக்கு ஒன்றும் புரியல. ஏதாவது கயவர்கள் இந்த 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 பெண்மணியை வந்து நெருங்கிடக்கூடாதுன்னு நைட்டெல்லாம் கூட போய் வாட்ச் பண்றாங்க. வந்து காவல்துறைக்கு தகவல் சொல்ல யாருன்னு முதல்ல தெரியணும் இல்லைங்களா, இதுவாயிட போதா அப்படின்னு இவங்க நடிக்கிறாங்களான்ற ஒரு டவுட் அவங்களுக்கு வருது. அப்ப மெதுவா ஒரு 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 இளைஞன் போய் அந்த பெண்கிட்ட பேச்சு கொடுக்குறான். பேச்சு கொடுக்கும் பொழுது அந்த பெண் சொல்ற அந்த பெங்காலில் சொல்ற முணுமுணுக்கிற அந்த வார்த்தை என்னன்னா, நான் ஒரு நடிகை, நான் ஒரு நடிகை அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லும் பொழுதுதான் ரைட்டு. அப்ப இவன் வந்து பெங்காலில் கேட்கறான், உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்கறான். அப்படி பார்த்துட்டு படா அப்படின்ட்டு இதை சொல்லிட்டு போது திரும்ப விடல. இவங்க போயிட்டு உங்க பேர் என்ன, நீங்க நடிகை தான் எங்களுக்கு தெரியும் நல்லா, உங்க பேர் என்ன அப்படின்போது மெல்லிசா ஒரு அரையும் குறையுமா ஒரு பேரை சொல்றாங்க. அந்த மாதிரி அந்த அந்த வாய் அந்த முணுமுணுக்கிற அந்த வாயிலிருந்து வர பேர் வந்து சுமி ஹர் அப்படின்னு முடிச்சிருது அந்த அந்த பெண்மணி. சுமி ஹர் சுமி ஹர்ன்னு சொன்ன உடனே அப்புறமா கொஞ்ச நேரம் போயிட்டு பேச்சு கொடுத்து பேச்சு கொடுத்து உங்க பேர் தான் என்னன்னு உடனே அந்த பெங்காலில் கிறுக்க அந்த நோட்ல கிறுக்கிறதுல வந்து ஆக்ட்ரஸ் ஆக்ட்ரஸ் அப்புறம் சினிமா ஷூட்டிங் இதெல்லாம் பெங்காலில் எழுதிக்கிட்டு இருக்காங்க இந்த வார்த்தைகள்லாம் வந்து. ஆனா தனக்கு தானே புலம்பிட்டு இருக்காங்க. அப்புறம் முழு பேரை சொல்றாங்க, sumi har chowdhury அப்படின்னு ஒரு ஒரு முழு பேரை சொன்ன உடனே டக்குன்னு இன்னொருத்தர் வந்து கூகுள் எடுத்து தேட ஆரம்பிக்கும். தேட ஆரம்பிச்ச உடனே அங்க இருந்த அந்த மூன்று இளைஞர்களுக்கு பெரும் அதிர்ச்சி. என்னன்னா, இந்த sumi har chowdhury பெங்கால்ல பிரபலமான ஒரு நடிகை, சினிமாவிலும் டிவி தொடர்களிலும் நடித்திருக்கிறாங்க. அதுவும் குறிப்பா sumi har chowdhury நடிச்ச முக்கியமான படம் தியோத்தியா புருஷ் அப்படின்னு ஒரு படம். அது அந்த படம் தான் ஒரு கிரைம் த்ரில்லர் படம். அந்த அந்த படம் தான் இவங்களை வெளி உலகத்துக்கு காட்டுது. பெங்கால் சினிமாவிலே கொண்டு போய் பெரிய அளவில் சேர்க்குது. நிறைய ரசிகர்கள் உருவாகுறாங்க. இந்த படம் பார்த்துட்டு தான் அவங்களுக்கு பெங்கால்லையும் ஹிந்திலையும் தயாராகிற ஒரு படத்திற்கு வாய்ப்பு வருகிறது. அதில் யார் முக்கியமான நடிகர் நடிக்கிறாங்கன்னா நஸ்ருதீன் ஷா. இப்போ இவங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி ஆயிடுது. இவங்க ஒரு பெங்கால் நடிகை மட்டும்தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பெங்கால் இந்தி சேர்ந்த அந்த படத்தில் நடிக்கும் போது நஸ்ருதீன் ஷா கூட நான் நடிக்கிறேன் நடிக்கிறேன் நடிக்கிறேன்ட்டு பெரிய அளவுல பேசப்படுகிறது. அப்புறமா வந்து இந்த தொலைக்காட்சி தொடர் சினிமாவில் கொஞ்சம் கொஞ்சமா வாய்ப்பு கம்மி கம்மியாக கம்மியாக தொலைக்காட்சி தொடர்கள் நடிக்கிறாங்க வந்து. அப்போ இந்த சுமி சௌத்ரி நடிச்ச அந்த தொலைக்காட்சி தொடர்ல ஒரு தொடர் வந்து மிக பிரபலமான தொடர், துமி ஆஷே அப்படின்ற அந்த பெங்கால் தொடர். கிட்டத்தட்ட நம்ம ஊர்ல எத்தனை இப்போ இப்பெல்லாம் நிறைய வருது இல்லையா அந்த தொடர், இந்த சிறகடிக்க ஆசை அது இதுன்னு எதோ சொல்றாங்க, நான் பாக்குறது இல்லை. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த துமி ஆஷே அப்படின்ற அந்த தொடர் இந்த நடிகையை பிரபலமாக்குது பிரபலமாக்குது. அதன் பிறகு திரைப்படங்கள்ல, தொலைக்காட்சி தொடர்கள்ல காணாமல் போகிறார்கள், அப்புறம் மறந்து போகிறாங்க. இப்போ என்னன்னா அந்த நடிகை தான் இவங்க அப்படின்னு கண்டுபிடிச்சாச்சு. இமீடியட்டா காவல்துறைக்கு தகவல் சொல்லப்படுகிறது. என்னன்னா இந்த குறிப்பா அந்த அமிலா பஜார்ல சுமி சௌத்ரி என்ற இந்த நடுத்தர வயது பெண்மணி யாருக்குமே நடிகைன்னு தெரியல. ஆனால் அவர்கள் உடம்பில் சின்ன சின்ன காயங்கள் இருக்குது, அப்புறம் வந்து மனநிலை கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்குது, சாப்பிட்டதெல்லாம் வீணா இருக்குது, வந்து யாராவது பார்த்து ஏதாவது கொடுத்துருக்காங்க, இவங்க எங்கேருந்து வந்தாங்க, எப்படி வந்தாங்க, இவங்களுக்கான போராட்டம் என்ன அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மகளிர் அமைப்பில் சேர்ந்த ஒரு கவுன்சிலிங் கொடுக்குற ஒரு பெண்மணி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச ஆரம்பிச்சோன்னே சில விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. தன்னுடைய குடும்ப தோல்வி, காதல் தோல்வி, தனக்கு ஏற்பட்ட பிரச்சனை, தன்னை சுற்றியுள்ளவர்கள் ஏமாற்றியது, இதெல்லாம் அரையும் குறையுமா சொல்ல சொல்ல இவங்களுக்கு என்னன்னா கண்டிப்பாக ஒரு ட்ரீட்மெண்ட் தேவை, இவங்களை எடுத்து போய் ஒரு காப்பகத்தில் சேர்த்தாகணும் அப்படின் பொழுது அங்கே பெரும் பரபரப்பாக மாறுது. கூகுளில் போய் அவங்க இதெல்லாம் தேட ஆரம்பிக்கிறாங்க. உண்மையாகவே வந்து ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் தான். வந்து ஒரு நடிகை, மேக்கப் போட்டவங்க, ஒரு சொகுசான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள், ஒரு சொகுசான ஒரு காரில் போனவங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு குடும்ப பிரச்சனை, அவர்களுக்கு பின்னாடி ஒரு சோகமான விஷயம் நடந்திருக்குது. இவருடைய ஊர் வந்து கொல்கத்தா பக்கத்தில் ஒரு புறநகர் பகுதியில் இவங்க வாழ்ந்திருக்காங்க. இந்த சுமி அர்ட் சௌத்ரி வந்து எவ்வளோ பெரிய ஒரு ஒரு இதுவான விஷயம் பாருங்க. வந்து இந்த மூன்று இளைஞர்கள் இல்லைன்னா என்ன ஆகிறது, காவல்துறை அவங்கள பாராட்டுது. வந்து நீங்க மட்டும் இவங்களை கண்டுக்காம போயிருந்தா ஒன்றும் அந்த மனநிலை ரொம்ப முத்தி போயிருக்கும், இல்லைன்னா வேற விதமா அவங்களுக்கு ஏதாவது ஆயிருக்கும், ஏதாவது ஒரு கயவர்கள் பார்த்துருப்பாங்க. அவங்க இரவுல எங்கெங்க தங்க முடியும், எங்க இது பண்ண முடியும்? வந்து எப்படியாப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்த அந்த பெண்மணிக்கு என்ன நிலைமை அப்படின்போது அரையும் குறையுமா சொல்றாங்க. எங்கேயோ ஏமாற்றப்பட்டுள்ளாங்க, ஏதோ மன அழுத்தத்துக்குள்ளாயிருக்காங்க, எங்கேயோ ஒரு நம்பிக்கை துரோகம் நடந்திருக்குது, இல்லை இந்த வாழ்க்கை அவங்களுக்கு பிடிக்காம போயிருக்குது, அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த இது, இந்த மனநலம் பாதிக்கப்பட்டிருக்குது. என்னன்னா இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து முழு கவுன்சிலிங் கொடுத்த பிறகு இவங்க யார் அப்படின்ற உண்மையை தெரிந்த பிறகு அவங்க குடும்பத்தார் யாருன்னு கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட சேர்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா நம்ம வெளியிருந்து பார்த்துடுறோம் வந்து அந்த நடிகை வந்து ஆடி காரில் போடுறாங்க, பிஎம்டபிள்யூல போகிறாங்க, அவங்களுக்கு என்ன வந்து செவன் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்றாங்க, நினச்ச ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க, அவங்களுடைய ஆடம்பரமான வாழ்க்கை என்ன, அவங்க கட்டிக்கிற சேலை என்ன, இதை பார்த்துட்டு இன்றைக்கும் வெளியிலிருந்து அவ்வளோ பேர் இந்த சினிமா வாய்ப்பை தேடி வருகிறார்கள். அவர்கள் எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு கிடைச்சிடுமா அப்படின்னா இல்லை. அவர்கள் எல்லாரும் நடிகை ஆகிறாங்களா? இல்லை. நடிகையான எல்லாரும் வந்து பெரிய இடத்துக்கு வந்துடுறாங்களா? இன்னைக்கு சேனல்ல நிறைய பேர் வந்து பேசுறாங்க இல்லைங்களா, அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற விஷயம். அது அது ஒரு காலத்தில் வந்து மூடி மறைக்கப்பட்ட, இல்லை சொல்ல வெட்கப்பட்ட, இந்த சொல்ல கௌரவ குறைச்சல் ஆயிடும் அப்படின்ற நிலைமைக்கு இருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு போல்டா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. வந்து இன்னைக்கு ஏறக்குறைய ஒரு விழிப்புணர்வே வந்துருச்சு. வரீங்களா போல்டா வந்து எனக்கு என்ன கேரக்டர், நான் இதில் தான் நடிப்பேன், இஷ்டம் இருந்தால் என்னை வந்து நடிக்க வைங்க, இல்லைன்னா போங்கய்யா அப்படின்னு சொல்றவளுக்கு ஆயாச்சு. சரி, இப்போ இந்த பெங்கால் நடிகைக்கு எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நிறைய பேர் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க.
பல பேர் பல பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, பல ஆர்டிகல் கூட அது வந்துருச்சு. வந்து தெரியாதவர்களுக்காக வந்து நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூரை சேர்ந்த நிஷா நூர். நிஷா நூர் யாருன்னா நாகூரை சேர்ந்த ஒரு முஸ்லீம் குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி. ஒரு சின்ன வயசுல ரொம்ப அழகா இருப்பாங்க. பள்ளியிலும் படிக்கும் போதெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, நீ பார்க்கறதுக்கு ஸ்ரீதேவி மாதிரி இருக்க, நீ பார்க்கறதுக்கு அவ்வளோ மாதிரி இருக்க, வைஜெயந்தி மாலா மாதிரி இருக்க, ஹேமமாலினி மாதிரி இருக்க, செக்கச்செவல்னு இருக்க. உண்மையிலேயே வந்து நிஷா நூர் அவ்வளோ ஒரு பிரமாதமான ஒரு அழகி வந்து. அப்போ சொல்ல சொல்ல என்ன ஆயிடுது, எல்லாரும் சொல்லுவாங்களே, நீ வந்து மெட்ராஸ் போனேன்னு வச்சுக்கோ, நீ வந்து ஒரு பெரிய நடிகை ஆயிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து அதை நம்பி அவங்க அம்மா வந்து தன் மகளை வந்து ஒரு பெரிய நடிகை ஆக்கிடலாம், பேரும் புகழும் கிடைக்கும், பணம் சம்பாதிக்கலாம், பெரிய கார் வாங்கலாம், பெரிய பங்களா வாங்கலாம் அப்படின்னு ஒரு முடிவோடு அங்கிருந்து கிளம்பி வராங்க. இதுக்கு அந்த தந்தைக்கு உடன்பாடே இல்லை வந்து அந்த பெண்ணுடைய தந்தைக்கு உடன்பாடே இல்லை. இதெல்லாம் வந்து தப்பான இது இருக்கிற நமக்கு அந்த நம்ம அவங்க கொஞ்சம் மத நம்பிக்கை உள்ளவர்கள் வேணாம் அப்படின்றாங்க வந்து வேணாம் அப்படின்றாங்க. இவங்க ஒத்துக்கல, வந்துடுறாங்க. இங்க அவங்க அப்பா வந்து பிரிஞ்சு போயிடுறாரு இதனாலேயே வந்து. இப்போ நிஷானூர் வந்து இங்க ஒரு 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 கோடம்பாக்கத்தில் ஒரு சின்ன வீடு எடுத்து தங்கி சினிமா வாய்ப்பு தர்றாங்க. அழகா இருக்கிறாங்க, வாய்ப்பு கிடைக்குது, சின்ன சின்ன வாய்ப்புகள் கிடைக்குது. ஏறக்குறைய அவங்களுக்கு தெரிய வச்ச படம் எப்படின்னா பொண்ணு ஊருக்கு புதுசோ அல்லது மங்கள நாயகியோ அந்த படங்கள்லாம் பண்றாங்க. அப்படியே வரிசையா ரெண்டு மூணு படங்கள்லாம் பண்றாங்க. அப்புறமா வந்து இந்த கதாநாயகிக்கு தோழியா பண்றாங்க. அப்புறம் கதாநாயகிக்கு உதவி பண்ற மாதிரியான ஒரு கேரக்டர் நடிக்கிறாங்க. அவங்கள அதிகமா வெளியே தெரிய வச்சது வந்து டிக் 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 அந்த படம் தான். ஒரு சாங்ல நீங்க பார்த்துருப்பீங்க வந்து ஒரு நீச்சல் உடையில ரெண்டு நடிகைகளோடு சேர்ந்து மூணாவது நடிகையா இந்த நிஷா நூர் அவ்வளோ பிரமாதமா இருப்பாங்க. இப்படியா தெரிய ஆரம்பிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வந்த அவங்க வந்து படங்கள் பண்றாங்க. சரியான வாய்ப்புகள், சரியான இது இல்லை. ஒரு கட்டத்தில் இதுதான் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதற்கு நீங்கள் உடன்பட்டால்தான் முடியும் அப்படின் பொழுது வேறு வழி இல்லாமல் உடன்படுகிறார். வேறு வழியே கிடையாது. இப்பயாவது தெரியுது, இவ்வளோ மீடியாக்கள் இருக்குது, இவ்வளோ சோசியல் மீடியாக்கள் இருக்குது, இவ்வளோ தைரியமாக வந்து பேசுகிறோம் நாங்கள், அதுக்கெல்லாம் இல்லை கிடையாதுங்க. என்னை வந்து இப்படி சீன் நான் எங்களை வந்து இப்படி ஓப்பனாக கேட்டாங்க அப்படின்னு சொல்கிற ஒரு இது இருக்கு இல்லையா, அங்கே வேறு வழியே கிடையாது. திரும்ப ஊருக்கும் போக முடியாது. வந்து வாய்ப்பு இப்படியாப்பட்ட வாய்ப்பு எப்படியாவது ஏறி முன்னுக்கு வந்துடலாம், எப்படியாவது ஏறி பெரிய நடிகையாயிடலாம், நடிச்சாச்சு, இந்தந்த படங்கள் நடிச்சாச்சு அப்படின்னு உடன்படும் பொழுதுதான் சில பல கசப்பான அனுபவங்கள்லாம் ஏற்படுகிறது. அப்புறமா வந்து ஒரு தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலில் ஒரு கடைசி படம் ஒன்று நடிக்கிறாங்க. அதன் பிறகு வந்து வாய்ப்புகள் இல்லாமல் போகுது. அவங்க அம்மா வந்து இறந்து போகிறாங்களா இல்லை காணாம போகிறாங்களான்னு தெரியல. நிஷானூருடைய உடல்நிலை பாதிக்கப்படுகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக பாதிக்கப்பட்ட உடனே அந்த அந்த ஒரு இதெல்லாம் மாறுது. தனக்கு என்னவோ உடம்புக்கு முடியலன்னு மட்டும் தெரியுது அவங்களுக்கு. இங்க இருக்கிறத விட சொந்த ஊருக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி சொந்த ஊர் நாகூருக்கு போறாங்க. அவங்கள அடையாளம் தெரியவில்லை யாருக்கும். அடையாளம் தெரியாததே நல்லதுன்னு அப்படியே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்படி வாழ்ந்துட்டு இருக்கும்போது தான் அவங்க உடல்நிலை மிக மோசமாகிறது.
யாரும் மற்ற நிலையில் அவர் ரோட்டில் இருக்கும் பொழுது அங்கே இருக்கிற தர்காவில் அவருக்கு வந்து அடைக்கலம் கொடுக்குறாங்க. அடைக்கலம் கொடுத்து அவருக்கு வந்து ஒரு பால்வினை நோய் பாதிக்கப்பட்டு அதன் சொல்றதுக்கே ரொம்ப இதுவாக இருக்குது. அந்த நேரத்தில் ஆர்டிக்கல்லாம் வந்திருக்குது. பாதிக்கப்பட்டு மிக மோசமான பிறகு தான் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. எப்படி இந்த மேற்கு வங்காள நடிகையை கண்டுபிடிச்சாங்களோ, அடடா இந்த பெண் வந்து டிக் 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 படத்துலையோ பொண்ணு ஊருக்கு புதுசு மங்களநாயகி மாதிரியான படங்கள்ல நடித்த நிஷா நூராச்சே அப்படின்னு தெரிய வருது. அதிர்ச்சி ஆகுது. கோடம்பாக்கத்தில் குறிப்பாக நடிக்க வருகிற பலருக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணமாக எடுத்துக்காட்டாக இந்த கனவு உலகத்திற்குள் வரும் பொழுது நீங்கள் எப்படியெல்லாம் இருக்கணும், எப்படியெல்லாம் பாதுகாப்பாக இருக்கணும், இந்த கனவு உலகம் எல்லாரையும் வந்து தேர்ந்தெடுக்காது அப்படின்னு மிக ஒரு மிகப்பெரிய உதாரணமா நிஷா நூர் கடைசியில் அவங்க வந்து இறந்து போறாங்க. அந்த தர்காவை சேர்ந்தவர்களே அவங்க வந்து நல்லடக்கம் பண்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, ஏன்னா இப்போ இந்த இந்த மேற்கு வங்காள நடிகை சுமி அர் சௌத்ரியை யாரோ ஒரு மூணு பேர் கண்டுபிடிச்சாங்கல்ல, அதே போல அந்த நிஷா நூருக்கு யாரோ ஒரு மூணு பேர் ரெண்டு பேர் அந்த காலகட்டத்தில் உதவி பண்ணியிருந்தா அவங்களுக்கு அந்த நோயிலிருந்து அவங்களை காப்பாற்றிருக்கலாம். இல்லது அவங்க வந்து அந்த சினிமாவிலிருந்து அந்த சிலந்தி வலையிலிருந்து அவங்கள மீட்டிருக்கலாம். என்ன சொல்றது, காலமும் சூழ்நிலையும் தான் வந்து இன்னைக்கு மாதிரி அன்னைக்கு எந்த சோசியல் மீடியாவும் எந்த மீடியாவும் இல்லை. இன்னைக்கு கூகுளில் த தட்டி நான் தான் இந்த நடிகையின் பேர் சொன்னோடனே ஒருத்தன் கண்டுபிடிச்சிட்டான்ல. ஒருவேளை நிஷா நூர் கூட சொல்லியிருக்கலாம், உடல்நிலை பாதிக்கப்படும், என் என் பேர் இதுதாங்க, நான் ஒரு நடிகைன்னு சொல்லியிருக்கலாம். அந்த நேரம் தேடுறதுக்கு யாருக்கும் இது இருந்திருக்காது, இல்லை யாரோ ஒருத்தன் வந்து கடந்து போயிருக்கலாம். இது எல்லாம் தாண்டி ஒட்டுமொத்தமா சொல்ல வர்ற விஷயம் என்னன்னா, இந்த கனவு உலகத்தில் ஏகப்பட்ட கனவோடு வருபவர்கள் எல்லாருக்கும் இந்த கனவு உலகம் எல்லாரும் தூக்கி சுமந்துக்காது. இதில் சில கயவர்களும் கொடுமையான விஷயங்களும் இருக்கும். நீங்களா பார்த்து ஜாகிரதையா இருந்துக்கணும் அப்படின்னு தான் இந்த வீடியோடைய ஒட்டுமொத்த கருத்து. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.